எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்டோட தேர்ட் டே செலிப்ரேஷன் பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. படைக்கிறதுக்காக பிரசாதமும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பூஜை முடிஞ்சோடனே வழக்கம் போல் பிரசாதம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி எங்கள் கிரிக்கெட் டீம் சார்பாக நாங்களும் பிரசாதம் கொடுக்குறோம். இது எல்லாம் என்னோடய கிரிக்கெட் டீம்மேட்ஸ். இன்றைக்கி பூஜை முடிஞ்ச உடனே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என் பொண்ணு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் தரையில் உட்காந்துட்டா. என்னென்ன பிரசாதம் இன்றைக்கி வந்திருக்குன்னு அவளே சொல்கிறா.
கொஞ்சம் வெண்பொங்கல், சட்னி, சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல், பூந்தி.
அது பூந்தி.
அது என்ன தெரியாத அளவுக்கு.
மழை ஸ்டாப் ஆகிடுச்சு. எல்லோரும் வழக்கம் போல் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி பூஜையும் ரொம்ப சூப்பராகவே முடிஞ்சுது.